இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு வந்து ஒரு ரெண்டு மீன் பாக்ஸ் வந்து வந்திருக்குங்க. இதை தான் அன்பாக்ஸ் வந்து பண்ணிவிட்டு என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது போக இனிமேல் ஃபிஷஸ் அப்டேட் வந்து ரெகுலராக வந்து fish வந்து வரப்போ வந்து கண்டிப்பாக வந்து தரேன். இதில் என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அது போக நிறைய பேர் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஆர்டர் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரி, அவங்களுக்காகனாலும் நம்ம வந்து அன்பாக்சிங் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். நிறைய பேர் என்ன ஃபிஷஸ் இருக்குது இருக்குன்னு கேட்குறனால சரி ஓகே, நம்ம வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கலாங்க. Vijay aquarium dot com அதில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் வந்து கொடுத்தாலே போதும், எனக்கு ஆர்டர் வந்து ரிசீவ் ஆயிரும். இப்போதைக்கு கேஷ் ஆன் டெலிவரி வந்து அவைலபிள் இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ அதை நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு என்ன fish வேணுமோ வந்து வச்சுக்கலாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். அது போக நமக்கு கூகுள் ரேட்டிங் வந்து நம்ம கடைக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாங்க, எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூகுளில் vijay aquarium போட்டாலே நம்ம வந்து சைட்டும் வந்துடும். அது போக ரிவ்யூ வந்து பண்ணால் பண்ணுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்ன ஃபிஷஸ்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதை வந்து எடுக்கிறேன். இது வந்து ஃபைட்ருங்க. ஃபைட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். டம்போ ஏர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் இருக்குது. அதில் ஒரு மீன் வந்து இதாக இருக்குது, ஏன்னா மித்த மீன்கள் வந்து கடிச்சு இதாக்கி இருக்குது. சரி ஓகே, பிரச்சனை இல்லை. இது ஒன்று. அதுக்கடுத்து ஸ்ட்ரம்ப் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து எல்லா ஸ்ட்ரம்ப்பும் கலந்து வந்திருக்குங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் அப்டேட் வந்து பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ, அது ரெட்டு, அதுக்கடுத்து செரி ரெட்டு, அது அதுக்கடுத்து டார்க் ப்ளூ, அது போக வந்து பார்த்திங்கன்னா பாதி ரெட்டு பாதி ஒயிட்டு அந்த மாதிரி வரும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி உள்ளது எல்லாமே வந்திருக்கு. ஸ்ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம செட்டப் வந்து பண்ணும் போது நல்ல கலரேஷன்ஸ் வந்து வரும். இதுவுமே நம்ம சைட்டில் வந்து ரெகுலராக வாங்குறாங்க. ஸோ அதனால் அப்டேட் வந்து பண்ணிடுறேன் அதையும். அது போக இந்த தடவை வந்து கப்பீஸ் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம், ஏன்னா ஃபேன்சி கப்பியில் வந்து வர்றது. ஸோ இதுவுமே வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். இது எல்லாமே நல்ல குவாலிட்டியில் வந்துருக்குங்க. ஸோ நல்லா இதாக இருக்குது. இது வந்து ஒரு ஐம்பது ஐம்பது பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இது வந்து சன்னா வெரைட்டிங்க. இது வந்து ப்ளூ கோபால்ட், பார்க்குறதுக்கே செம்மையாக வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுனா வந்து நம்ம வெப்சைட்லேயே இருக்குது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வந்து வாங்கியிருக்கு. இதுனா வந்து நல்ல கலரேஷன்ஸ் வந்துருக்குங்க. ஃபுல்லாகவே ப்ளூ கலரில் வந்து வரும். இது ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து ஏஞ்சல் சின்னது எடுத்திருக்கோங்க. சின்ன ஏஞ்சல் இதுவுமே நம்ம சைட்டில் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். ஏன்னா வந்து பேர் முப்பது அந்த ரேஞ்சில் வரும். அது போக ஜீப்ரா, பெரிய ஜீப்ராங்க. இதுனா வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குது. எல்லோ, அது போக க்ரீனு. அதுக்கடுத்து சக்கர் பீஸ் வந்து வந்திருக்கு, டேங்க் கிளீனர். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பீஸ் கிட்ட எடுத்திருக்கோம். ஸோ இதுவுமே நல்லா வந்து பார்த்திங்கன்னா டேங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு இந்த இது பாக்ஸில் வந்து இது தாங்க இருக்குது. அடுத்து ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது. இதை வந்து ஓப்பன் பண்ணி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி, ஓகே, இதையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் நிறையா வந்து வந்திருக்குங்க. இது வந்து பேக்கிங் கவர்ஸ். ஸோ கவர் வந்து இந்த நம்ம ஃபிஷ்ஷஸ் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்புகிறலாம், அதுக்குரிய கவர் இது. இதுனா நல்லா அந்த இந்த இதில் இருக்கும், நல்லா கெட்டலாம், காற்றும் லீக் ஆகாது, கவரும் உடையாது. ஸோ அந்த மாதிரி உள்ள கவரு. அதுக்கடுத்து ஃபைட்டர்ஸ் வந்து லோக்கல் ஃபைட்ரு, இதுனா ஐம்பது ரூபா ஃபைட்ரு. ஸோ இதுவும் அப்டேட் வந்து கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல குவாலிட்டியில் நல்லா பெருசாகவே இருக்கும். அதுக்கடுத்து arowana, கொஞ்சம் நல்ல சைஸில் ஒரு arowana எடுத்திருக்கோம். இதோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா வருங்க. ஸோ நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கும், நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஸோ இதுவும் நல்லது. அதுக்கடுத்து மாலி வந்து எடுத்திருக்கோம், ஒரு ஐம்பது மாலி. இதெல்லாம் வந்து பேரண்ட் சைஸ் மாலி. இதெல்லாம் வந்து ப்ரீடிங் வந்து பண்ணலாம். ஜம்போ மாலி போன தடவை வந்துச்சு, அது உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து பண்ணி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இது வந்து க்ரௌண்ட் டெயிலுங்க. க்ரௌண்ட் டெயில் வந்து இந்த தடவை நிறைய பேர் கேட்டனால எடுத்திருக்கு, சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ இதுவும் அப்டேட் வந்து பண்ணுறேன், நல்ல குவாலிட்டியில் செமையாக வந்திருக்கு. So ground tail. அதுக்கடுத்து சார்க்கு வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம், பிளாக் சார்க்கு. ஸோ ஒரு இருபத்தஞ்சி பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இது ஒன்று. அதுக்கடுத்து விடோ மிக்சடு கலரில் வந்து ஒரு ஐம்பது பீஸ் மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ இது ஒன்று. அதுக்கடுத்து தாய்லாந்து வெரைட்டி மேலுங்க. இது வந்து நல்லா கலரேஷன்ஸ்னால் நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பீஸ் மட்டும் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது ஒன்று. அதுக்கடுத்து கேட் பீஸ் நிறைய பேர் கேட்டாங்க, பிளாக் ஸ்பாட்டட் கேட் பீஸ். இதுவுமே வந்து ஆர்டர் வந்து பண்ணால் பண்ணுங்கள், நம்ம வெப்சைட்டில் வந்து நான் புக் வந்து பண்ணிடுறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேர் நூறுரூவா தான். ஸோ நல்ல குவாலிட்டியில் வந்துருக்கு பிளாக் ஸ்பாட்டட் கேட் பீஸ். அது போக வந்து ஃபைட்டர்ஸ், ஃபீமேல் ஃபைட்டர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடல்ட்டு சைஸு, கொஞ்சம் பெருசாகவே வந்துருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சி இந்த ரேஞ்சில் வந்து வரும். ஸோ இது வந்து நான் தனியாக அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஃபுல் மூனோட ஃபீமேல்ஸுங்க. ஸோ இதுவுமே நல்ல குவாலிட்டியில் வந்துருக்குங்க. இதோட இதையும் தனியாக வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். அதாவது இது வந்து கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் கூட வரும். இருபது ரூபா ஃபைட்டர் வந்து இதோட சின்னதாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் பெருசாக வந்துருக்கும். அது போக என்னென்ன ரேட் வந்து அவ்வளோதான் இந்த பாக்ஸில் உள்ளது. என்னென்ன இது ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையாக வந்து அப்டேட் வந்து பண்ணிடுறேன். வேணுங்கிறவங்க வந்து நம்ம வெப்சைட்டில் வந்து ஆர்டர் வந்து கொடுங்க. சரி, ஓகே, ஒவ்வொன்றா பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா மீன்களையும் வந்து எடுத்து செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா செட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். இந்த இம்போர்ட்டட் டேங்க்கில் வந்து விடோவையும் ஏஞ்சலையும் செட் பண்ணி விட்டாச்சுங்க. ஏஞ்சல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இதில் போட்டனையும் பாருங்கள். ஸோ இது ஏஞ்சல் வந்து பேர் முப்பது ரூபாவில் உள்ளது. அது போக விடோ வந்து பேர் வந்து ஐம்பது, ரொம்ப சின்னது வந்து நாற்பது அந்த மாதிரி உள்ளதில் வரும். அது போக இதில் வந்து சார்க் வந்து போட்டிருக்கோம். சார்க் வந்து பேர் நாற்பதில் வரும். அது போக வந்து டேங்க் கிளீனர் எல்லாமே வந்து போட்டு விட்ருக்கோம். இது வந்து இதில் உள்ளது. அதுக்கடுத்து இதில் வந்து கோல்டு இன்னும் அந்த டேங்க்லேருந்து எடுத்து போடணும். எல்லா கோல்டையும் அதில் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து எடுத்து வந்து போடணும். அது போக இதில் வந்து சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா இது மாலிஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிடக்கு. அது போக ஃபைட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து ஃபுல் மூனோட ஃபீமேல்ஸு நல்லா கொஞ்சம் நல்ல சைஸில் இருக்குது. இதுனா சிங்கிள் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா இருபத்தஞ்சி அந்த ரேட்டில் வரும். இதுவுமே நல்ல கலரேஸ் கலரேஷன்னா நல்லா இருக்குங்க. ஸோ இது நல்லா இருக்குது. இது ப்ரீடிங் சைஸ் தான். இதை வந்து நம்ம ப்ரீடிங் வந்து விடணும்னு நினச்சோம்னாலும் விடலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நல்லா சைஸும் நல்லா தான் இருக்குது. அது போக இதில் வந்து ஜம்போ மாலி ஒரே ஒரு பேர் இதுவும் ஆர்டர் வந்து பண்ணிட்டாங்க போன தடவை வந்ததில். ஸோ இது ஒன்று மட்டும் தான் இருக்குது. இது வந்து இது வந்து ப்ரீடிங் சைஸ் மாலி தான். இது இது வந்து பேர் இருபது ரூபா அந்த ரேஞ்சில் வருது. ஸோ இதுதான் உள்ளது. இதில் டேங்க் கிளீனர் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து கப்பீஸ் வெரைட்டி, இது ஃபேன்சி கப்பி. ஸோ இதுனா வந்து பேர் முப்பது ரூபாவில் வருது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது மிக்சடு டைப்பில் வருங்க, எல்லாமே கலந்து கிடக்கும். அதுக்கடுத்து இதில் வந்து ஃப்ளோர் அண்ட் பேபிஸ் இருக்குது. அடுத்து ஃப்ளோர் அண்ட் பேபிஸும் வருங்க. சிங்கிள் பீஸ் ஐம்பது ரூபாய்க்கு வரும். ஏன்னா எஸ்ஆர்டி டைப்பில் நல்லா கலர் சின்னதுலேயே வந்து கலரேஷன்ஸ் வந்து நல்லா தாங்க வந்துருந்துச்சு. ஸோ இதை வந்து வந்ததில் பாதி இது போயிடுச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். அடுத்த ஸ்டாக் வரும், வரப்போ சொல்கிறேன். அது போக ஜீப்ரா வெரைட்டிஸுங்க. இதில் வந்து பேர் இருபது ரூபா உள்ளது, நல்லா பெரிய ஜீப்ராவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் வரும், கலந்துருக்கும். அது போக செனகல் இருக்குங்க நம்மகிட்ட. அது வந்து க்ரீன் செனகல் பெருசு, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்களேன், செம சைஸாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது. அது போக அல்பினோ செனகல் இருக்கும், அதுவும் முந்நூற்றி ஐம்பது ரேட்டு வரும். இது வந்து ஆஃபர் தான், ஸோ வாங்கினா வாங்கிக்கலாம். அது போக இதில் வந்து ப்ளூ கோபால்ட் இருக்குது உள்ளக்க. ஸோ அது ஒரே ஒரு மாலி வந்து அதுக்கு ஃபீடிங்க்காக போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கோபால்ட்டு கீழே இருக்குது. அது போக நம்ம குறவை மீன் இருந்தா இருக்குங்க. ஸோ அப்டேட் நிறைய பேர் கேட்டாங்க, குறவை மீன் குறை பார்க்குறான் பார்த்தீங்களா. இது நல்லா பழகுங்க, செம்ம டைப்பு, இப்போ செம்மையாக பழகிருச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா arowana இருக்குது. ஸோ arowana ஒன்றே ஒன்று இந்த இப்போ போட்டு வச்சுருக்கோம். ஸோ arowana இப்போ வந்து இது இப்போ தான் வந்திருக்குது. அது போக aligator gar இருக்குது, செம்ம சைஸு. இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா தான். நல்ல சைஸு, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா இது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் தரோம். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. அதுதாங்க மொத்தம் வந்து இதில் உள்ளது இவ்வளோ தான் இருக்குது. அது போக ஃபைட்டர்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்க. வெப்சைட்டில் ஏற்றிடுறேன், நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். தாய்லாந்து வெரைட்டிஸ் கலர் வந்து பாருங்கள், ஜொலி ஜொலிக்கும், செமையாக வந்திருக்கும் கலரேஷன்ஸு. அது போக க்ரௌண்ட் டெய்லுமே இந்த வாரம் வந்திருக்கு. க்ரௌண்ட் டெய்லுமே செம குவாலிட்டியில் வந்திருக்குங்க. பாருங்கள், நம்ம இது வைக்கையுமே நம்மகிட்ட சண்டைக்கு வருது. ஸோ நல்ல ஒரு இதில். அது போக கீழே ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வந்து போட்டிருக்கோம். ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்கோம். அது போக இதில் வந்து கோல்டு, அது போக வந்து ஒயிட் சார்க்கு வந்து இருக்கும் இதில். ஸோ இது வந்து இதுக்கு செட்டப் வந்து இது அமைஞ்சனால அப்படியே வந்து இதை வந்து அப்படியே வந்து இந்த செட்டப் வந்து பண்ணியாச்சு. அது போக இதில் வந்து ஃபீமேல்ஸ் வந்து கொஞ்சம் கப்பீஸ் ஃபீமேல்ஸ் வந்து இருக்குது. அது போக வந்து இது வந்து பிளாக் ஸ்பாட்டட் கேட்ஃபிஷ், கேட்ஃபிஷை வந்து இதில் போட்டோம். ஸோ இதுதாங்க. ஸோ இதுதான் இந்த செட்டப்பில் உள்ளது. அது போக சின்ன ஃபைட்டர்ஸ் வந்து இந்த இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஃபைட்டர்ஸ், இது இருபது ரூபாவில் உள்ளது. அதுவும் நல்ல கலரில் நல்லா இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ இது இதுனா ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடையில் உள்ள மீன்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம அடுத்து எடுத்துடலாம். வேறு ஏதாவது அப்டேட் வந்து பண்ணாலும் சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வந்து கடை வந்து அப்டேட் வந்து கண்டிப்பாக பண்ணிவிட்டு ஒரு வீடியோ வந்து பண்ணுறேன்.